சார் வந்த உடனே அவங்களுக்கு நம்ம three D C B C T scan எடுத்து பார்த்தோம். தாடை எலும்பு மிக மிக குறைவாக இருந்தது. தாடை எலும்பு மிக மிக குறைவாக இருந்தாலுமே கூட நவீன முறையில் இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்க முடியும். செயற்கை எலும்பு எதுவும் பொருத்தாமல், ஜைகோமா இம்ப்ளான்ட்ஸ் இல்லாமல் நவீன டைட்டானியம் பார் முறையில் நம்ம அவருக்கு ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். இம்ப்ளான்ட் பொருத்தி அதுக்கு மேலே டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே செயற்கை பற்கள் கொடுத்துருக்கோம். சிகிச்சை சாருக்கு முடிஞ்சிச்சு. இன்னைக்கு செக்கப்காக வந்திருக்காங்க. சாரோட மொத்த சிகிச்சை அனுபவம் சொல்லுங்க சார்.
நான் Dubai-ல வேலை பார்க்குறேன் பதினஞ்சு வருஷமாக. அங்கே வந்து என்னோடய ப பற்கள் வந்து எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பற்களை வந்து ஈர்க்கள் ஈர் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. அதனால் அங்கே டாக்டர் சொன்னாங்க, இனிமேல் இந்த இது கழட்டி மாட்டுற செல் தான் லைஃப் ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேயும் என்னால் இந்த இது பல் கட்ட முடியல. அதுக்காக நான் யூடியூப்பில் பார்த்து இங்கே நேராக வந்து மேடத்திட்ட சொன்னேன். அதை அவங்க வந்து எனக்கு நல்ல முறையில் சிறப்பாக செஞ்சு தந்தாங்க.